வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னைக்கு ராஜ்நாத் சிங் போட்ட ஒரு TWEET கொஞ்சம் பரபரப்பு ஏற்படுத்தியது, கொஞ்சம் இல்லை நிறையா. அதாவது என்னன்னா, பிஜேபியில் போர்க்குரல்கள் ஒழிக்க தொடங்கி விட்டதா அப்படின்னு. எப்பயுமே வந்து தேர்தலில் வந்து மோடி கேரண்டின்னு சொல்லி தேர்தலை சந்தித்த பிறகு வரலைன்னா அதோடைய போர்க்குரல் இப்போ மெதுவாக கிளம்புது, நிறைய கிளம்பும், போ போ கிளம்பும், ஆட்சி அமைச்சாலும் கிளம்பும், நம்ம தானே சொல்லிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்றாரு, திடீர்னு ராஜ்நாத் சிங் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது பிஜேபிக்கு வாக்களித்த தொண்டர்களுக்கு, உழைத்த தொண்டர்களுக்கு நட்டாவின் சீரிய தலைமையில் நாங்கள் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோங்கிறார். அதில் மோடி அப்படிங்கிற ஒரு பேர் இல்லை. இந்த ட்வீட்டை போட்டுட்டு என்ன பண்ணுறாரு, நேராக வந்து பிஜேபி ஆஃபீஸில் போயிட்டு மோடியை வரவேற்று மோடி பேசுகிறார், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இதில் என்ன இன்னொரு சிக்கல்னா, நாயுடு அவர்கள் என்ன ப்ளே பண்ண போகிறாரு? ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ், நாயுடு, நிதிஷ் இவங்க சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணால் அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பிஜேபி இன்னைக்கு நாயுடு வந்து பிஜேபியில் சேர்றதுல பல குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா பிஜேபி அதுவும் மோடி எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் தான் நாயுடு. நாயுடு அவர்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? ஒருவேளை நாயுடுவும் நிதிஷும் மோடி பக்கம் போகிறாங்கன்னா மோடி ஏற்கனவே இரநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கார். இவங்களை உள்ளே கூப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களை விலைக்கு வாங்குவாரோ இல்லை உன்னை உள்ளே இழுத்துருவாரோ, உள்ளே இழுத்து அவங்கள வந்து நி நிதிஷையும் நாயுடுவையும் நடுரோட்டில் விட மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பதட்டம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய எம்பிக்களோ யாரோ போய் பார்க்கக்கூடாது மோடியை, நீங்கள் ஏதாவது எங்கிட்ட சொல்லணும்னா எம் மூலியமாக தான் சொல்லணும், மினிஸ்டர் இடம் கொடுக்குறோம், ஆனாலும் ரிப்போர்ட் ஏன்ட்ட தான் பண்ணணும், இப்படி பல கெடுபிடிகளை விதிக்கலாம். கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். இங்கே ஜெயலலிதாமா இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், தேமுதிக உடைச்சி அருண் பாண்டியன் உள்ளிட்ட சுந்தரராஜன் உள்ளிட்டவங்களாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இப்போ இருக்கிற கோவை செல்வராஜ் அவரெல்லாம் காங்கிரஸ்லேருந்து ஜெயலலிதா டீம் வாங்க, அவர் ஒரே கட்சியில் இருப்பார், காங்கிரஸ் ஜெயலலிதா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் இன்றைக்கி பவரில் இருந்தால் கட்சியை உடைக்கலாம். இந்த வேலையை பிஜேபி ஈஸியாக பண்ணும். உங்களுக்கு தெரியும் பிஜேபி கடந்த காலத்தில் எந்தெந்த கட்சியெலாம் உடைச்சிருக்குன்னு. ஆனால் என்ன சிக்கல்னா இன்றைக்கி பிஜேபியிலே கலக குரல்கள். ஏன்னா இப்போ என்னதான் வெளிப்படையாக பேசலாம் கூட இப்போ என்ன பேசுவாங்க, ஸ்மிருதி இரானிக்கு நீங்கள் ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க, தேவையில்லாமல் அவங்களுக்கு ரொம்ப வெயிட் கொடுத்தீங்க, அவங்க தோத்துட்டாங்க, யோகிக்கு தேவையில்லாம முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தீங்க, அதனால் நீங்கள் நம்ம அங்கே தோக்குறோம், யூபியில் தோத்ததுக்கு காரணம் மோடி தான், உங்களை முன்னிறுத்தி தான் நின்னோம், தேவையில்லாமல் நீங்கள் முஸ்லீம் கிஸ்லீம் ஏகப்பட்ட பேச்சு பேசி எங்களை இந்தளவுக்கு நட்டாத்தில் விட்டுட்டீங்க, இதெல்லாம் இனிமேல் வரும். அதான் தொடர்ந்து சொன்னோமே, ஆட்சி அமைச்சால் காங்கிரஸுக்கு நல்லது, ஆட்சி அமைக்கலைன்னா ரொம்ப நல்லது. ஆட்சி அமைச்சால் நல்லதுன்னா ஏன்னா பத்து வருஷம் இருந்தோடனே பயத்தோடு பண்ணுவாங்க. பிஜேபி அப்படி இல்லை. அதாவது பிஜேபி ஆட்சி அமைச்சதுன்னா நாயுடுவும் நிதிஷ்குமார் அவங்க ஒரு பதட்டத்தில் இருப்பாங்க, மோடி ஒரு பதட்டத்தில் இருப்பார். யார் முன்னாடி கவுக்கிறதுங்கிறதுல பெரிய சிந்தனை ஓடும். இது ரொம்ப நாள் நீடிக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ உடனே ஆட்சிக்கு வந்ததுனால கொஞ்ச நாள் நீடிக்கும், ரொம்ப நாள் நீடிக்குமாங்கிறது ஒரு சந்தேகம். ஆனால் பிஜேபியில் இருக்க அடிமட்டத்தில் இருக்க தொண்டர்கள்ட்ட என்ன விதமான விளைவுகள் ஏற்படுத்தும்? என்னங்க இது ஜி பெரியாள் நினச்சோம், பார்த்தா ஒன்றும் விலைக்காவலையே, உத்தரப்பிரதேசில் விட்டேன். அப்போ உத்தரப்பிரதேசில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை இவங்க எப்படி அணுகுவாங்க?
இன்னும் கொஞ்சம் குறிப்பாக ஆறு மாதத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் வருது. மகாராஷ்டிராவில் இப்போ இருக்கக்கூடிய கருத்து கணிப்பின்படி நாற்பத்தி நாலு சதவீதம் இந்தியா கூட்டணி, பிஜேபி நாற்பத்தோரு சதவீதம். அப்போ இப்போவே தெரியுது நாலு பர்சன்ட் வாக்கில் இவங்க ஜெயிக்கிறாங்க. அதனால் உத்தவ் தரப்புத்தெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக. இப்போ ஷிண்டே தான் யோசிப்பார், இன்னும் ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வருது, வந்த ரிசல்ட் தப்பாகுது, என்ன மேக்கப் பண்ணுவீங்க? சரி, மேலே மோடி மிகப்பெரிய அளவில் கடுமையாக வலிமையாக வந்தால் கூட இறங்கி கிறங்கி பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது. உத்தவ்ட்டையும் எம் எம்பிக்கள் இருக்காங்க, சரத்பவார்ட்டையும் எம்பிக்கள் இருக்காங்க, என்ன பண்ணுவீங்க? உத்தவையும் சரத்பவாரையும் கை வச்சிங்கன்னா நாயுடு வருவார். அதனால் இன்னைக்கு பிஜேபிக்கு தான் தலைவலி. நாயுடு என்ன யோசிப்பார், மகாராஷ்டிராவில் பிஜேபி தோக்கட்டும், சென்ட்ரல்லையும் ஆட்சியில் இருக்காங்க, இங்கே வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவார், ஏதாவது நீங்கள் சந்த உத்த உத்தவ் தாக்கரேக்கும் சந்த இவருக்கும் சரத்பவாருக்கும் குடைச்சல் கொடுத்தீங்கன்னா அவரு வருவார். அதானி என்ன நினைப்பார், ஏகப்பட்ட பணம் போட்டுட்ருக்கோம், ரைட்டுங்க, மோடி பெரும்பான்மையாக வந்தால் பிரச்சனை பிரச்சனை இல்லை. இப்போ என்ன நடக்கும், மோடி எப்போ கவுத்து விடுவாருன்னு தெரில. ஏன்னா நாயுடுவும் நிதிஷ்குமாரையும் கவனிக்கணும், மோடியை விட இவங்க ரெண்டு பேரையும் கவனிக்கணும். அதாவது நாயுடு வந்து தன்னுடைய எம்பிக்களை மோடி இழுத்துருவாருன்னு பயம், மோடிக்கு என்ன பயம், நாயுடு எப்போ இந்தியா கூட்டணிக்கு போகிறாருன்னு பயம். நிதிஷ்க்கு முதலமைச்சராக இருக்கும், நம்மகிட்ட இருந்து ஆளை தூக்கிட்டு நம்மளை கவுத்து விட்டுருவாருன்னு பயம். இந்த பக்கம் மோடிக்கு நிதிஷ் அந்த பக்கம் போயிட்டாருன்னா என்னன்னு பயம். அதனால் இவர் அவரை பார்க்கறது, அவர் இவரை பார்க்கறது, டோட்டலாக பார்த்தா நிர்வாகமே நடத்துறதில்ல, வேறு வேலையே பார்க்கறதில்ல, இதே ஒரு விஷயமா ஓடிட்டு இருக்கும். இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாயுடுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அவர் சூப்பராக வந்துட்டார், மெஜாரிட்டி, அருமையான மெஜாரிட்டி, அழகாக ஆட்சியை பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துட்டு போயிட்டே இருப்பார். அவர் நினச்சதை சாதிச்சிட்டார். அவர்கிட்ட இருக்க கேஸு கீஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடுவார், எல்லாம் பண்ணுவார். மறுபடியும் சொல்கிறோம், யார் ஆட்சி அமைச்சாலும் கெட்ட பேர் தான். ஏன்னா நிதிஷ்குமாரை மீறி எதுவும் பண்ண முடியாது. இவர் இன்னொரு சொல்கிறாங்க, நிதிஷ்குமாரும் நம்ம நாயுடுவும் பக்குவப்பட்டவர்கள், அவர்களை வைத்து கவர்மெண்ட்டை நடத்தலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. நடத்தலாம், ஆனால் பக்குவப்பட்டவர்களால் தான் ஆபத்து. ஏன்னா அவங்க வந்து ஆட்சியை கவுக்கிறதுனால ரொம்ப விவரமாக கவுப்பாங்க. இப்போ மம்தாலாம் கோவப்படுவாங்க, சந்திரபாபு அப்படிலாம் பண்ண மாட்டார். அவருக்கு தெரியும் என்ன பண்ணணுன்ட்டு, அவர் தெளிவாக போய் இந்தியா கூட்டணி சேர்ந்து தான் உங்களை கவுத்தே விடுவார். நிதிஷ்குமார் அப்படி தான், இவர்களாம் ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள் தானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடியை எதிர்த்து கலக குரல்கள் தொடங்கிவிட்டன. இன்னும் தொடக்கம். முதல்ல என்ன சொல்லுவாங்க, ஒரு TWEET போடும்போது மோடியின் தலைமைக்கு கிடைத்த வெற்றி. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன், இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை ஏதாவது பேசுகிறாங்களா? அவங்களுக்கே தெரியும் என்னங்க என்னமோ நினச்சோம் மோடியை கதைக்காவாது வேலைக்காவாது, ஏன்னா டைம் வேறு ஆகிட்டு இருக்குது. இதுக்கு மேலே மோடி புகழ் பாடினால் இப்போ எழுபத்தி நாலு வயசு, அடுத்து இன்னும் எப்போ ஆட்சி கவுதுன்னு தெரியாது. இப்பயே மோடி ஈடின்னு சொல்லிட்டு இருந்தா அடுத்து ஒரு தலைவரை உருவாக்க வேண்டிய அவசரத்தில் ஆர்எஸ்எஸும் இருக்குது, பிஜேபி இருக்குது. அந்த அடுத்த தலைவர் யார் சொல்லுங்க? நிதின் கட்கரியா, அவருக்கு வயசாயிடுச்சா? அப்போ அனுராக் தாகூரா, யாரு? அப்போ இயற்கையிலேயே ஒரு போட்டி வந்துச்சு. யோகி வரப்போறாரா? யோகி ரெடியாக இருக்கார். அப்போ யோகிக்கும் மோடிக்குமான யுத்தமாக மாறிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிங் மேக்கராக இருக்கக்கூடிய நாயுடு யாருக்கு சப்போர்ட்? நீ ஒன்று வேணா, நாயுடு வந்து இப்போ அமைதியாக இருக்காரு, நாளைக்கு வந்து இல்லை இல்லைங்க மோடி ஒத்து வராதிங்க வேற ஆளை போடுங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது? அதே மாதிரி நிதிஷ் இல்லை இல்லைங்க வேற ஆளை போடுங்க, நீங்கள் மோடி வேலைக்கு ஆக மாட்டார், நீங்கள் வேற ஆளை போடுங்க.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உள்துறையை குறிவைத்து கொண்டே இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளும், நிதித்துறையை கையில் வச்சிருக்க க க கண் வச்சிருக்க ரெண்டு கட்சிகளும் என்ன வேணால் கேட்கும். இப்போ நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கப்பா நமக்கு, அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே எல்முருகன்லேருந்து எல்லாரும் என்னென்ன பேச்சு பேசுனாங்க. அதான் சொல்கிறோமே, இந்தியா முழுக்க இருக்க ஆளுநருக்கே ஒரு பதட்டம். ஆளுநர் ரவியோ ஆரிஃப் முகமது கானோ முதல்லலாம் இது பண்ண முடியாது. யூபியில் போய் இன்றைக்கி வந்து ஏதாவது குடைச்சல் கொடுப்பீங்களா நீங்கள் அகிலேஷ்க்கு? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ரிலீஃபில் இந்தியா கூட்டணி தான் இருக்குது. மோடியின் கேரண்டின்னு இவங்க சொன்னது தப்புன்னு பிஜேபியில் குரல் இடும். ஒழுங்காக நம்ம பண்ணியிருக்கலாம், ஆர்எஸ்எஸ் சொல்கிறதையே கேட்க மாட்டேன்ட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும், உங்கள் ரெண்டு பேரால் தான் நாங்கள் வீணாக போனோங்கிற குரல் கேட்க கேட்க. இன்னொன்று ஷிண்டே ஷிண்டேவும் பவாரும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்ன முடிவெடுப்பாங்க? அவங்களுக்கு நிறைய நீங்கள் சீட் தரணும். அப்படி தந்தாலும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்க முடிவு அதான். அப்போ அடுத்து உத்தவ் தாக்கரே ஆட்சிக்கு வந்தாருன்னா ஷிண்டேவோட நிலைமை என்ன, அஜித் பவாரோட நிலைமை, சரத்பவார் விட்டுருவாரா? ஹரியானா நிலைமை என்ன? இப்போ இருக்க நிலவர பிரகாரம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீத வாக்கில் காங்கிரஸ் முன்னணியில் இருக்குது. அப்போ அடுத்த ஆட்சி அவங்களுக்கு தான். இப்படி பார்த்தீங்கன்னா இமாச்சல கவுற மாதிரி இருந்துச்சு. இது இமாச்சலெலாம் நீங்கள் கவுக்க முடியாது. அதான் ஒன்றே ஒன்று தான், காங்கிரஸுக்கு பின்னடைவு ஏற்படுத்தினாலும் தெலுங்கானா இப்போ தான் வந்தாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சரிவு, எட்டு சீட் வந்துட்டாங்க பிஜேபி. மற்ற வகையில் இன்னைக்கு நாளை யார் ஆட்சி அமைச்சாலும் அது திரிசோங்கு நிலை தான். அதுவும் குறிப்பாக நாயுடு பெரிய ஒரு கணக்கு போட்டிருக்கார். நாளைக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. இப்போ என்னன்னா மோடி என்ன சொல்லுவாருங்கிறத கேட்க போய் இப்போ நாயுடு என்ன சொல்லுவார், இவர் நம்ம நிதிஷ் என்ன சொல்லுவாருன்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு ரெண்டு பேரையும் சூப்பர் ஸ்டார் ஆக்கி இருக்கிறது தேர்தல் களம். மோடி சொல்கிறோம், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தது தான். மோடி வரக்கூடாதுன்னாங்க, ஆல்மோஸ்ட் வரலைங்க. அவர் வந்தாலும் வராத மாதிரி தான். இதில் பெருசாக இதையும் சில பேர் இல்லை இல்லை மோடி அவர் ஒன்று மீசலையை முன்வட்டலன்னு ஆ மூன்றாவது துறை வந்துட்டான். ஒன்றே ஒன்று தான், அதிமுக எடப்பாடிக்கு ஒரு மகிழ்ச்சி, அண்ணாமலை வரல, டிடிவி தினகரன் வரல, ஓபிஎஸ் வரல, ஓ நம்ம சேஃப். இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்ம வரல, யாரும் வரலப்பா, அது ஒரு சந்தோஷம். இன்னொன்று எடப்பாடிக்கு என்ன சந்தோஷம்னா, பரவாயில்லப்பா பிஜேபிகிட்ட வச்சு பிஜேபியை வளர்த்து விடாம அவனுங்க மேலே வராமல் இருந்து ரொம்ப சந்தோஷம், நம்மளை பிரச்சனை பண்ண மாட்டானுங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சந்தோஷத்தில் இருக்கும்போது உண்மையிலேயே சொல்கிறோம், இன்னைக்கு அதுவும் ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் அகிலேஷ் இவர்கள் கூட்டணி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பீகாரில் மட்டும் என்னங்கிறத பார்க்கணும். மற்றபடி நம்ம இவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் போட்ட ட்வீட்டில் பல அர்த்தங்கள் இருக்குது. இதுதான் பெரும்பாலான தலைவர்கள் எண்ணமாகுது. ரெண்டாவது கட்ட தலைவர்கள் விரைவில் அவர்கள் போர்க்கொடி தூக்கலாம். ஏற்கனவே நிதிஷும் நாயுடுவும் தூக்குறது போக இவர்களும் தூக்கினால் பிஜேபிக்கு அந்த மேலே ஏறிட்டாங்க. இறங்கும் முகம் நல்லா வரும், அது இறங்கும் முகம் சீக்கிரம் வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.